அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி நீங்கள் நம்மளுடைய வீடியோ பார்த்து பயனடைவீங்கன்னு நம்புகிறேன். கொஞ்சம் எல்லாம் வெளியில் அங்கங்கேயும் போயிட்டு வந்தனால எனக்கு கொஞ்சம் குரல் கொஞ்சம் சரியில்லை. அதனால் ஒரு 2 நாளாக வீடியோ போட முடியல. இருந்தாலும் முன்னாடி பேசுகிற வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஷெடியூல் போட்டாச்சு, அதன்படி நீங்கள் வீடியோ தொடர்ச்சியாக பார்த்துங்க. இன்னைக்கு புதனுடைய தொழில்கள் என்னென்ன அப்படிங்கிறத மட்டும் இன்னைக்கு பார்க்கலாம். ஏன்னா இருக்கிற கிரகங்கள்லேயே தினசரி அந்த தொழில் வகையான அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா தினசரி பெருகி கொண்டே போகிறதுல மிக மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய கிரகம் புதன் பகவான். முன்னாடி காலத்தில் புதன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாய்மாமன் சொல்லியிருப்போம். அப்புறம் எழுத்து சம்பந்தப்பட்ட எழுதுகிற தொழில்னு சொல்லியிருப்போம். பச்சைப்ப சேர்ந்து இருக்கக்கூடிய விவசாய பகுதிகள் சார்ந்த ஒரு விஷயம்னு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? அந்த உரம், அந்த பூச்சி மருந்து, தண்ணி எவ்வளவு, மருந்து எவ்வளவு கலக்கணும், அந்த கணக்கீடுகள்லாம் புதனுடைய அமைப்பு தான். அப்போ நம்ம இதை தான் வந்து அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் சொல்லியிருப்போம். ஆனால் இன்னைக்கு காலத்துக்கு தகுந்த மாதிரி தொழில்கள் நிறைய வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அந்த அமைப்பில் புதனுடைய தொழில்கள் நிறைய பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு மிக மிக முக்கியமான ஒரு அமைப்பு. இது இருக்க இருக்க மிகப்பெரிய ஒரு மாய வலை மாதிரி அப்படியே பெருகி கொண்டே தான் போகுது தவிர இது சுருங்கின பாடு இல்லை. அப்போ இந்த தகவல் தொடர்பு சார்ந்த இந்த விஷயங்களை வந்து புதன் பகவான் தான் தன் கைக்குள்ளார வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. கணிதம் சார்ந்த தொழில்கள், கணக்கு போடுறோம் பார்த்தீங்களா? எந்த கணக்கு போடுறதா இருந்தாலும் சரி, எல்லாமே கணிதம் தாங்க. ஒரு டேம்ல தண்ணி திறக்கிறோம், அந்த டேம்ல அந்த சட்டரை ஒரு அடிக்கு மட்டும், ஒரே ஒரு சட்டரை ஒரு அடிக்கு நம்ம திறந்தோம் அப்படின்னா அந்த ஒரு அடி சட்டரில் இருந்து எவ்வளவு தண்ணி வெளியில போகும், எத்தனை கியூப் அப்படின்னு சொல்லி அந்த கணக்கெல்லாம் போடுறது எல்லாமே புதன் தான். இப்போ எந்த தொழிலாக இருந்தாலும் கணிதத்தினுடைய துணை இல்லாமல் அந்த தொழில் நாம செய்ய முடியாது. ஒரு கதவு செய்கிறோம், அந்த கதவுக்கு முதல்ல கொண்டு நீளாகலத்தை வந்து அந்த தச்சர் வந்து என்ன பண்ணுவார், அதை அளந்து தான் போடுவார். அப்படி கணக்கு சார்ந்த அத்தனை விஷயங்களும் நம்மளுடைய புதன் பகவான் தான். அதே மாதிரி வங்கிகள், பேங்க்ல எல்லாமே கணக்கு வழக்கு தானே, வரவு செலவு தானே பார்க்குறோம். வரவு செலவு கணக்குன்னு வந்துட்டாவே அங்கே வந்து புதன் அப்படின்னு அர்த்தம். வங்கி தொடர்பான அனைத்துமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புதன் பகவான் தான்.
அந்த வங்கியில கொடுக்குற பணம் வேணுமா குரு பகவானுக்கான இருக்கலாங்க. ஆனா வங்கி தொடர்பான கணக்கு வழக்குகள் புறமே நம்ம புதன் பகவான் தான். கணக்கு வகைகளின் நிறைய பிரிவுகள், அதான் நம்ம முன்னாடி சொன்னோம், அதெல்லாமே புதன் பகவான் அப்படின்னு. ஜோதிடர் நம்ம தொழில், அது வந்து புதன் பகவான் தான். என் வாய்ஸ் வந்து கொஞ்சம் மொத்தமாக தின்னா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா இப்போ ரொம்ப ஓவராக கோல்ட் ஆயிடுச்சு. நேற்றுலாம் பேசவே முடியல. நேற்றுலாம் எந்த அப்பாயின்மெண்ட்டும் பார்க்கல. என்றைக்கும் நான் அப்பாயின்மெண்ட்டை பார்க்குற ஐடியாவில் இல்லை. சரி, ஒரு வீடியோ பேசணுமே அப்படிங்கிறது. ஏன்னா ஈவினிங் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் ஓடிட்டு இருக்கு. 3 ராசிக்கு ஓடி இருக்கு. மேசம், ரிஷபம், மிதுன ராசி வரைக்கும் இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் ஓடி இருக்கு. அப்போது அந்த ராசி பலன் போடும்போது நம்ம ஜென்ரலாக பேசக்கூடிய ஒரு சில விஷயங்களும் நம்ம போடும்போது பார்த்தீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், பப்ளிக் நிறைய ரீச் ஆகும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நம்ம திருப்பி வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் இருக்கிற வீடியோவும் நம்ம வந்து போடுறோம். ஒரு பயிற்சி பலன் இல்லாமல் கண்டென்ட் வீடியோவும் போடுறோம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடிகர்களுடைய அந்த நடிப்பு திறன்மை, சரிங்களா? நடிகர்கள் பொதுவாக நடிகர்கள்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி அறிவு சார்ந்த விஷயங்கள் பூரா புதன் தாங்க. புத்திசாலித்தனம், அறிவு சார்ந்த விஷயம், விகட கவி. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு, கொஞ்சம் போர் அடிக்காம இருக்கும், கொஞ்சம் வேகமா சொல்லிடுறேன். பாபா படத்துக்கு வந்து பாட்டு எழுதுகிற ஒரு ஷெடியூல் நடந்துச்சுங்களா. அந்த ஷெடியூலில் வந்து பார்த்தீங்கன்னா வாலி, வைரமுத்து ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்து ரூம்ல இருக்காங்களாம். இதை நான் விவரிச்சு சொன்னா உங்களுக்கு போர் அடிக்கும்னா ஷார்ட்டாக சொல்றேன். அப்போ ஒரே நேரத்துல சிங்கத்துக்கிட்டையும் புலிகிட்டையும் நான் மாட்டிக்கிட்டேன்னு ரஜினி சொன்னாராம். இதுல யார் யார் சிங்கம் யார் யார் புலின்னு வாலி சார் கேட்டாராம். அப்படியே திரு திருன்னு நம்ம சூப்பர் ஸ்டாரை வந்து முழிச்சிட்டு இருந்தாராம். அப்போ வாலி சொன்னாராம், நான் தான் என் சிங்கம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு தான் தாடி இருக்கு, வைரமுத்து புலி தான் அப்படின்னு சொன்னாராம். இது வந்து அன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு விஷயம். ஏன் இந்த இடத்துல இதை நான் பதிவு பண்றேன் அப்படின்னா, அந்த அறிவு சார்ந்த விஷயம், எனக்கு தான் தாடி இருக்கு, நான் தான் சிங்கம் அப்படின்னு அந்த விகட கவித்துவமான அந்த பேச்சு, அது புதன் தான். கவிதை, கட்டுரை, பாடல்கள், இலக்கியம் பூரா புதன் தான். சரி, அதுக்கப்புறம் பாருங்க, நகைச்சுவையா பேசுறது. நிறைய ஆசிரியர்கள் உங்களுக்கு உங்களுடைய வாழ்நாளில் பள்ளி பருவத்திலும் கல்லூரி பருவத்திலும் மற்ற ஜோதிட வகுப்பு படிக்கிற இடத்துலையும் மற்ற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள்ட்ட படிச்சிருப்பீங்க. எந்தெந்த ஆசிரியர்லாம் சிரிக்க வச்சு உங்களுக்கு கிளாஸ் எடுத்திருக்கிறாரோ அவங்க போற புதனுடைய ஆதிக்கம். நகைச்சுவையாளர், நல்லா பேசுவாங்க, அழகா பேசுவாங்க அப்படின்னு அர்த்தம்.
இரண்டு பொருள்பட பேசுறவங்க, இரட்டை அர்த்தம், இவங்க வந்து புதனின் காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்வியாளர்கள், புத்தகம் எழுதுகிற ஆசிரியர்கள், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆதிக்கம். இன்னைக்கு நமக்கு ஜோதிடத்துறையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஐபிகள் அனைவருமே ஜோதிடமும் பார்க்குறாங்க, புத்தகமும் எழுதுறாங்க. எல்லாருமே, இதை யாருடைய பேரும் நம்ம தனிச்சு சொல்ல முடியாது, அத்தனை பேருமே புத்தகமும் எழுதுறாங்க. அப்ப எந்த துறையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, புத்தகம்னு எழுதிட்டா அது வந்து புதனை குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பின்னணி பாடகர்கள், இந்த குரல் வளம் அழகா பேசுறது, அந்த குரல் வந்து ரொம்ப இனிமையா இருக்கிறது ஒரு புதன். ஒரு சில பேர் எப்பவுமே இளமையா இருப்பாங்க. இந்த இளமையா இருக்கக்கூடிய காஸ்மெட்டிக்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே புதன் தான். அதை சேல்ஸ் பண்றவங்க, அதை பயன்படுத்துறவங்க எல்லாமே புதன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேலை, போதகர், உபதேசம் பண்ணக்கூடியவர், குமாஸ்தா, நூலாசிரியர், புத்தக வியாபாரி, எடிட்ரு, சினிமாவில் எடிட்டர் இருப்பாங்க பாருங்க, அது அவரு. அப்புறம் ஆடிட்டரு, கணக்கு வழக்கில் பார்க்குறவங்க, போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டு, சரிங்களா. அப்புறம் டிரான்ஸ்லேஷன், மொழிபெயர்ப்பு, இதெல்லாமே புதனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில், வைத்தியம், மந்திரம், இது மூணும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல சாஸ்திரம்னு சொல்லப்பட்டது, சரிங்களா. அதன் பிறகு தினசரி நாம படிக்கக்கூடிய செய்தித்தாள்கள், பத்திரிகை, பத்திரிகை ஏஜென்ட், செய்தித்தாள் வச்சு நடத்துறது. அவ்வளோ ஏங்க, யூடியூப்ல ஒரு சேனல் வச்சு நடத்துற மாதிரி இருந்தாலும் புதனுடைய தயவு வேணுங்க. ஃபேஸ்புக்கில் உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் வச்சு நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்க, அல்லது நீங்கள் நினைக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் போடுறீங்க, புதனுடைய தயவு வேணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வக்கீல் தொழில், பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, ஸ்டாம்ப் சேல்ஸ் பண்ணுறது, அப்புறம் பத்திரம் எழுதுறது, கல்வி சாலைகள், இந்த தேரோட்டிகள். ஏன்னா ஒரு காலத்தில் வந்து அர்ஜுனர் கிருஷ்ணர் தேர் ஓட்டி இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா மகாவிஷ்ணு வந்து புதன் வந்து மகாவிஷ்ணுடைய அருள் பெற்றவர் இவங்கெல்லாம். அதே மாதிரி திருப்பதி போகிறவங்களுக்கு இந்த ஏஜென்ட் எடுத்து பண்ணிட்டு இருப்பாங்க, பக்தர்களை கூட்டிட்டு போய் காட்டி கூட்டிட்டு வந்து விடுறவங்க, இவங்களும் புதனுடைய அம்சம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி டிரைவிங் லைசன்ஸு, டிரைவிங் தொழில், சங்கீதம், கேளிக்கை, விகடகவி, நாட்டியம், பச்சை நிற பொருட்கள், தானிய வியாபாரம், வாக்கு சாதுரியமாக இருக்கிறது, இதெல்லாமே நம்மளுடைய புதனுடைய தொழில்கள்னு சொல்லலாம். நிறைய இருக்கு, கொஞ்சம் விட்டு போயிருந்தாலும் போயிருக்கோம்.
இது எல்லாமே உங்க ஜாதகத்துல புதன் 2ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் அதன் பிறகு 6ஆம் இடத்துலையும் இருக்கும்போது இந்த புதன் சுபருடைய வீட்டில் இருந்து, அதாவது ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த 6 வீட்டில் மீனம் கூட வச்சுக்கலாம், ஏன்னா அவர் அங்கே நீச்சம்னு எடுக்க வேண்டாம். இந்த 6 வீட்டில் புதன் இருக்கும்போது எங்கேயாவது இருந்து குரு பகவானின் பார்வை சந்திரதி யோகத்தில் இருக்கும்போது இதன் சார்ந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு தொழிலை கொடுத்து அதன் மூலியம் உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய கிரகம் இந்த புதன் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த புதன் பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இதே வீடியோல சொல்லிடுறேன். இந்த புதன் பாதிப்படைஞ்சவங்க என்ன செய்யணும், புதனுடைய அம்சமா இருக்கக்கூடியவங்க வந்து பெருமாள் கோயிலுக்கு போகணும், பாசி பயிர் வாங்கி தானம் செய்யணும், சரிங்களா? அதன் பிறகு திருநங்கைகள். ஏன் சார் புதனை வந்து திருநங்கைன்னு சொல்றாங்க? அதுக்கு ஒரு குட்டி கதை இருக்கு, அதையும் ஷார்ட்டா சொல்லிடுறேன். தேவலோக பெண்கள் வந்து புதனுடைய அழகை ரசித்து புதன்கிட்ட வந்து தன்னுடைய காதலை சொல்லுவாங்க. அத்தனை பேருடைய காதலையும் புதன் வந்து உதாசனப்படுத்திடுவார். அப்ப அந்த தேவலோக கன்னியில ஒரு அம்மா என்ன பண்றாங்க, ஒரு பொண்ணு என்ன பண்றாங்க, எங்களுடைய காதலை ஏத்துக்காதனால, எங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றாதனால, ஏன்னா புதன் பார்க்க ரொம்ப அழகா இருப்பார், ஓகேங்களா? அந்த மிதுன கன்னி ராசி லக்கணத்துக்காரங்களாம் பாருங்க, இன்னமும் அழகா தான் இருப்பாங்க. சாகிற வரைக்கும் அவங்க முகம் அழகா தான் இருக்கும். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, புதனுடைய அழகுக்கு நான் மயங்கி புதனை வந்து நம்ம வந்து நெருங்குறோம், அவர் நம்மளை தொடர்ச்சியாக நம்மளை வந்து அவாய்ட் பண்றாங்கன்ட்டு ஒரு சாபம் விட்டுறாங்க. இன்னையிலேருந்து நீங்க ஆண் இல்லாத பெண் இல்லாம ஒரு அமைப்புக்கு போயிடுறீங்க அப்படின்ட்டு. இந்த சாபத்துக்கு விமோசனம் கிடைச்ச இடம் தான் திருவெண்காடு. இந்த திருவெண்காடு கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க போய் எதிர்ப்புற இருக்கிற சந்திர குளத்துல அந்த தீர்த்த வரியில நீராடிட்டு எதிர்ப்புற இருக்கிற அந்த புதன் பகவானை வணங்கிவிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் புதன் சம்பந்தப்பட்ட தோஷம் ஓரளவுக்கு உங்களுக்கு குறையும்னு சொல்லி நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, தொடர்ச்சியாக நம்ம போடக்கூடிய வீடியோக்களை பாருங்கள், நமக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி இந்த அருமையான வீடியோ பதிவை கண்டுகளித்த நீங்கள் அனைவருக்கும் எம்பெருமானுடைய ஆசீர்வாதத்தோடும் நீண்ட புகழுடன் நிறைந்த ஆயுளுடனும் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.